Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். madapuram இளைஞரான அஜித்குமாரை காவல்துறையினர் அடித்தே கொன்ற அந்த வழக்குல தற்போது மிகப்பெரிய ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்த புகாரை கொடுத்த அஜித்குமார் என்னுடைய பத்து பவுன் நகையை திருடி விட்டார் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்த அந்த நிகிதா மீது ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பண மோசடி புகார் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற தகவல் என்பது தற்போது மீடியாக்கள்ல வெளியாயிருக்கு. இந்த தகவல் வெளியான உடனே பாத்தீங்க அப்படின்னா நிகிதாவும் சரி அவருடைய தாயாரும் சரி அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க, தலைமறைவு ஆயிட்டாங்க அப்படின்ற செய்தியும் ஊடகத்துல வெளியாயிருப்பதை பார்க்க முடியுது. இந்த செய்திகள்லாம் வருவதற்கு முன்னாடி நிகிதா விகடனுக்கு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாங்க. அந்த விகடனுக்கு கொடுத்த அந்த பேட்டியில பாத்தீங்க அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கும் நடந்த சம்பவங்களுக்கும் மிகப்பெரிய முரண்பாடுகளை நம்மளால பார்க்க முடியுது. இது எல்லாம் பற்றியும் தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து பவுன் நகை காணாம போயிருச்சு அப்படின்றக்காண்டி டிஎஸ்பி ஒரு தனிப்படையை அமைச்சு ரெண்டு நாள் அவரை சித்திரவதை பண்ணி மிளகா பொடியெல்லாம் தூவி அப்படி வாக்குமூலத்தை வாங்குவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லோருக்குமே எழுந்துச்சு. அப்ப இந்த நிகிதாவுடைய பின்புலம் தான் என்ன அப்படின்றதுதான் எல்லோருடைய கேள்வியா இருந்துச்சு. இன்னைக்கு அந்த கேள்விக்கான பதிலாக விகடனுக்கு கொடுத்த அந்த பேட்டியில் நிகிதா யார் என்பது தெரிய வந்திருக்குங்க. பலரும் நினைப்பதை போல டாக்டர் நிகிதா அப்படின்னோடனே அவர் டாக்டர் மருத்துவர் அப்படின்னு சொல்லி நினைச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா அவர் மருத்துவர் கிடையாது. முனைவர் பட்டம் வாங்கி அரசு கல்லூரியில ஒரு பேராசிரியராக பணிபுரியக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அந்த பெட்டியில சொல்றாரு. நான் ஒரு மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதை பார்க்க முடியுது. ஒரு மிடில் கிளாஸ் பெண் அவர் போய் வந்துட்டு பத்து பவுன் காணாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்தா டிஎஸ்பி தனிப்படை அமைச்சு இவ்வளவு தூரத்திற்கு சித்திரவதை பண்ணுவாங்களா, அது இறந்து போற அளவுக்கு அடிப்பாங்களா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா சாமானியனா நான் கூட போய் புகார் கொடுத்தேன் அப்படின்னா கம்ப்ளைண்ட் கொடுங்க, ரெண்டு கான்ஸ்டபிளை நாங்க இடத்துக்கு அனுப்பி வைக்கிறோம் அப்படின்றதோட நிப்பாட்டிக்கிடுவாங்களே தவிர இவ்வளவு தூரத்திற்கு தீவிரமாக இரண்டு நாட்களுக்கு வெவ்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று அடிக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஆனா இந்த விஷயத்துல நடக்கும்போது நான் ஒரு மிடில் கிளாஸை சேர்ந்த ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்லி அவர் சொல்வதை, அவர் கிளைம் பண்ணுவதை நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியல. ரெண்டாவது விஷயம், பொதுமக்கள் அத்தனை பேருமே என்ன ஒரு கருத்துக்களை வெளியிட்டாங்க அப்படின்னா, இந்த பத்து பவுன் நகை காணாம போயிருச்சு அப்படின்றதே ஒரு பொய்யான குற்றச்சாட்டா இருக்குமோ? ஏன்னா வந்துட்டு இவர் கோயிலுக்கு ரெண்டு பேரும் போகும்போது வீல் சேர்ல அவருடைய தாயாரை அழைத்து சென்றுட்டு வரணும் அப்படின்னா ஐநூறு ரூபா பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அஜித்குமார் கேட்டதாகவும், அதெல்லாம் பணம் தர முடியாது, நூறு ரூபாய் தான் தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுக்கு சண்டை போட்டு கடைசியில நூறு ரூபாய் கொடுத்ததாகவும், அதனால ஏற்பட்ட சண்டையினால நீ என்னை அசிங்கப்படுத்திட்டல, உன்னை என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலி புகாரை அஜித்குமார் மீது இந்த நிகிதா கொடுத்திருக்க வாய்ப்பு இருப்பதாக பொதுமக்கள் சமூக வலைதளத்துல எழுதிக்கிட்டு இருந்தாங்க. இது குறித்துமே vikatan வந்து நிகிதா அவர்கள்ட்ட கேட்ட போது பாத்தீங்க அப்படின்னா, நிகிதா என்ன சொல்றாங்கன்னா, ஆமா ஐநூறு ரூபாய் அவர் கேட்டது உண்மைதான், நான் ஐம்பது ரூபா தான் கொடுப்பேன்னு சொன்னேன், ஆனா அவர் நூறு ரூபாய் கேட்ட அடம் பிடிச்சாரு, நான் நூறு ரூபாயை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் சண்டவே நடக்கலன்றாங்க. ஐநூறு ரூபாய் எங்க இருக்கு, ஐம்பது ரூபாய் எங்க இருக்கு, கடைசியில நூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி முடியுதுனாவே கண்டிப்பாக அந்த இடத்தில் வாக்குவாதம் என்பது நடந்திருக்கிறது அப்படின்றத யாராலையுமே யூகிக்க முடியும். அப்ப இந்த விஷயத்திலேயுமே நிகிதா அவர்கள் சொல்வது முன்னுக்கு பின் முரணாக இருப்பதை பார்க்க முடியுது. மூன்றாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நிகிதா வந்துட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, எஃப்ஐஆர் கூட போடாம காவல்துறை விசாரிக்கிறாங்க. அந்த விசாரிக்கும் போதே அதாவது தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து காவல்துறைக்கு நெருக்கடி கொடுத்ததாகவும் அதன் அடிப்படையில தான் இவ்வளவு தூரத்திற்கு விசாரித்ததாகவும் ஒரு குற்றச்சாட்டு என்பது நிகிதா அவர்கள் மீது சமூக வலைதளத்துல வைக்கப்பட்டுச்சு மக்களால். இது குறித்தும் vikatan வந்து கேட்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கெல்லாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் யாருமே தெரியாதுங்க, நான் ஒரு சாமானியன் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஆனா இதே நிகிதா மீது பாத்தீங்கன்னா தற்போது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு எஃப்ஐஆர் திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன்ல போடப்பட்டிருக்கு. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் மதுரையில திருமங்கலம் பகுதியை சேர்ந்தவர். இவர்கிட்ட பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ராஜாங்கம் என்பவர் எனக்கு அரசாங்க வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பதினாறு லட்சம் ரூபாயை இந்த நிகிதா கிட்ட கொடுக்குறாங்க. எதன் அடிப்படையில இந்த ராஜாங்கம் கொடுக்குறாரு அப்படின்னா, இந்த நிகிதா வந்து எப்படி அறிமுகமாயிருக்கிறாருன்னா, அந்த இரண்டாயிரத்தி பத்து காலகட்டத்துல துணை முதலமைச்சருடைய உதவியாளரே எனக்கு தெரிஞ்சவர் தான், பணம் கொடு நான் உனக்கு வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ராஜாங்கம் என்பவர்கிட்ட இருந்து இவர் பணம் வாங்கி இருக்கிறாரு. ஆனா வேலை வந்து வரவே இல்லை அப்படின்னு பணத்தை திருப்பி இந்த ராஜாங்கம் கேட்கும் போது இந்த நிகிதா குடும்பமே வந்துட்டு ராஜாங்கத்தை மிரட்டி இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில வேற வழி இல்லாம ராஜாங்கம் என்பவர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுக்கிறார். புகார் கொடுத்த அந்த புகாரானது எஃப்ஐஆர் காப்பி இப்ப வெளியே இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஏ ஒன் வந்து நிகிதாவுடைய தாயார் இருக்கிறாங்க, ஏ ஃபைவ் ஆக நிகிதா இருக்கிறார். அவருடைய தந்தையான பகத்சிங் அவர்களுமே இந்த வழக்கில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இவருக்கு வந்துட்டு எனக்கு ஐஏஎஸ் அதிகாரி தெரியாது, ஐபிஎஸ் அதிகாரி தெரியாது அப்படின்னா எதன் அடிப்படையில இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எனக்கு துணை முதலமைச்சருடைய பிஏவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்ற கேள்வி வருது. இன்னொரு விஷயம், எந்த ஒரு அதிகாரியுமே தெரியாத ஒரு நபருக்கு எப்படி காவல்துறை இவ்வளவு தூரத்திற்கு மெனக்கெடுகிறது, அதுவும் இவர்களுடைய வேலையே போகும் எதிர்காலத்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்தா அப்படின்றப்போ எப்படி இவ்வளவு தூரத்திற்கு காவல்துறை ஒரு சாமானிய பெண்ணுக்கு ஆஹ் இந்த அளவுக்கு டார்ச்சர் செய்யும் அளவுக்கு ஒரு விசாரணையை பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதன் அடிப்படையிலே பாத்தீங்கன்னா அவர் அஜித்குமார் இறந்த பிறகு ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் பேரம் பேசப்பட்டதாகவும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. அப்போ ஒரு பத்து பவுன் நகைக்காக ஐம்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு பணத்தை வந்து பேரம் பேசுவாங்களா அப்படின்ற கேள்வியுமே எழுது. இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, இந்த பெண் வந்துட்டு அன்னைக்கு புகார் கொடுத்ததாக இரவுல ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆச்சு. நக்கீரன்ல இருந்து எல்லா மீடியாக்களுமே இதை வெளியிட்டு இருந்தாங்க.
அந்த வீடியோவிலே நீங்க பாத்தீங்கன்னா இந்த பெண் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நான் போய் புகார் கொடுத்தேன், ஆனா சிஎஸ்ஆர் காப்பிலாம் எனக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்றாங்க. ஒரு சாதாரண சாமானிய ஒரு மிடில் கிளாஸை சேர்ந்த ஒரு பெண்ணாக இருந்தா காவல்துறையிட்ட போய் புகார் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு சிஎஸ்ஆர் காப்பி கொடுப்பாங்க அப்படின்ற அந்த வார்த்தையெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்ற கேள்வி இருந்துச்சு. அப்ப ஏற்கனவே இவர் மீது FIR போட்டு இவர் மீது கேஸ் நடந்து காவல்துறை விசாரணையெல்லாம் இவர் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்ற அடிப்படையில் தான் இவருக்கு சிஎஸ்ஆர் அப்படின்ற வார்த்தையெல்லாம் தெரிந்திருக்கும் அப்படின்ற ஒரு அனுமானத்திற்கு தற்போது வர முடியுதுங்க. எல்லாமே காவல்துறையுடைய இறுதி விசாரணையில தான் முழுமையாக தெரிய வரும். ஆனா இந்த கட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த அஜித்குமார் வழக்குல ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பமாக இந்த நிகிதா அவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை மக்கள் அடுக்கினது எல்லாமே உண்மையாக இருக்குமோ அப்படின்ற கேள்வி வருது. ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, இந்த FIR காப்பி வெளியாவதற்கு முன்பு விகடனுக்கு இவர் பேட்டி கொடுக்கிறாருல்ல, அப்ப vikatan பேட்டியில இவர் வந்துட்டு தனக்கு ஐஏஎஸ் அதிகாரி தெரியாது, ஐபிஎஸ் அதிகாரி தெரியாதுன்னு சொல்றாரு. அதுல இன்னொரு வார்த்தையுமே இவர் பயன்படுத்துறாருங்க. என்ன பயன்படுத்துறாரு அப்படின்னா, எனக்கு திமுக ஆட்சியில மிகப்பெரிய அளவுக்கு செல்வாக்கு இருப்பதாக பேசிட்டு இருக்கிறாங்க, ஆனா நானே திமுக நிர்வாகி கிட்ட ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து ஏமாந்து இன்னமும் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு சம்பவத்தை சொல்றாரு. அது என்ன சம்பவம் அப்படின்னா, திருப்பரங்குன்றத்துல இவர் ஒரு வீடு கட்டுவதற்கு திருப்பரங்குன்றத்துடைய திமுக ஒன்றிய செயலராக இருக்கக்கூடிய பெரியசாமி அவருடைய மகனான மூவேந்திரன் இவர்கிட்ட போயிட்டு இவர் ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்து ஹாலை கட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னதாகவும், கடைசி வரைக்கும் கட்டி கொடுக்காமயே விட்டு என்னை ஏமாத்திட்டாங்க, நான் முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு ஒரு புகார் அனுப்பி வச்சேன், துணை முதலமைச்சருக்கும் ஒரு புகார் அனுப்பி வச்சேன், ஆனா இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கவே இல்லை, எனக்கு ரெண்டு லட்ச ரூபாயை மீட்டு தர்றதுக்கே நான் இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருக்கும் போது நான் எப்படி ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கெல்லாம் வந்து உறவினரா இருப்பேன், அவங்களுக்கு எல்லாம் ஆர்டர் போடுற அளவுக்கு எனக்கு எப்படி பவர் இருக்கும் அப்படின்ற வார்த்தையை இவர் பயன்படுத்துறாங்க. அப்போ vikatan பேட்டியில இப்படி இருக்கு. ஆனா வந்துட்டு FIR வந்து ரிலீஸ் ஆன பிறகு பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர்ல துணை முதலமைச்சருடைய பிஏவே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னதாக தகவல் என்பது வந்திருக்கு. அப்போ இதெல்லாமே முன்னுக்கு பின் முரணாக நிகிதா அவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கக்கூடிய வகையில இருப்பதை தான் நம்மளால பார்க்க முடியுது. அப்போ பொதுமக்கள் இந்த வழக்குல வந்து சந்தேகித்ததின்படி அந்த ஐநூறு ரூபா பிரச்சனை காரணமாக தான், அந்த வாக்குவாதத்தின் காரணமாக தான் பழிவாங்க இவர் வந்து இப்படியான ஒரு போலி கேஸை கொடுத்தாரோ, ஏன்னா ஏற்கனவே இவர் மீது பண மோசடி புகார் இருக்கும் போது அந்த அடிப்படையில இவர் போலி புகார் கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு கோணத்தில் பொதுமக்கள் கேள்வி எழுப்புறாங்கல்ல. இந்த அஜித்குமார் வந்து ரெண்டு நாளா அந்த காவல்துறை FIR கூட போடாம விசாரிச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த நிகிதா வந்து vikatan பேட்டியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு அஜித்குமார் இறந்து போனதே தெரியாது, எங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை காவல்துறையினர் வந்து போன் பண்ணி எங்க வீட்டுக்கு வந்தாங்க, நான் கூட நகை கிடைச்சிருச்சோ அப்படின்னு சொல்லி நினைச்சேன், ஆனா எங்களை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க, கோர்ட்டுக்கு போன பிறகுதான் அஜித்குமார் இறந்து போன தகவலே எங்களுக்கு கிடைச்சிச்சு, ஒரு நகை திருடு போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை ஒரு புகாரா தான் கொடுத்தோமே தவிர எங்களால இப்படி ஒரு உயிர் போகும்லாம் நாங்க நினைக்கவே இல்லை, இந்த பாவத்தை நாங்க எப்படி சுமப்பது அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி எங்க அம்மாவும் சரி மிகப்பெரிய அளவுக்கு மன உளைச்சல்ல இருக்கிறோம் அப்படின்ற அந்த வார்த்தையை நிகிதா அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, FIR வந்து உங்களுக்கு ரெண்டு நாளா போடவே இல்லை, சிஎஸ்ஆர் காப்பி வந்து உங்களுக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்றப்போ ரெண்டு நாளா ஏங்க ஒரு FIR கூட போடல, ஏங்க ஒரு சிஎஸ்ஆர் காப்பி கூட கொடுக்கல அப்படின்ற கேள்வியை ஏன் காவல்துறையை நோக்கி இந்த நிகிதா என்பவர் கேட்கவே இல்லை அப்படின்ற மில்லியன் டாலர் கேள்வி வருதுங்க. ஏன்னா இவர் வந்து அஜித்குமார் இறந்தது தெரியல அப்படின்றாரு அப்படின்னா ஏன் வந்து FIR கேட்டு நிர்பந்தம் பண்ணல அப்படின்ற கேள்வி வருது. அப்போ FIR வந்து போடல, அஜித்குமாரை இப்படி எல்லாம் டார்ச்சர் பண்றாங்கன்ற தெரிஞ்சதுனாலதான் இரண்டு நாட்களாக இவர் வந்துட்டு அமைதியாக இருந்தாரோ அப்படின்ற கேள்வியும் இதுல எல்லாமே இல்லை. இதுல இன்னொரு விஷயம் பேசப்படுது என்ன அப்படின்னா, எப்படி தஞ்சை மாணவி வழக்குல ஒரு போலியான ஒரு வீடியோவை ரெடி பண்ணி மதமாற்றம் செய்ய பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை, ஒரு பதற்றத்தை தமிழ்நாடு முழுவதும் அண்ணாமலை ஏற்படுத்தினாரோ, அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு திட்டமிட்ட சூழ்ச்சியை ஏற்படுத்தி அஜித்குமாருக்கு மரணத்தை கொடுத்து பத்து பவுன் நகைக்கா இவ்வளவு சித்திரவதை அப்படின்ற கேள்விக்குறியை உருவாக்கும் விதமாக இவ்வளவு டார்ச்சர்களை கொடுத்து லாக்அப் மரணம், கஸ்டோடியல் டெத் அப்படின்ற ஒரு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஒரு அரசியல் சூழ்ச்சி செய்யப்பட்டுள்ளதோ அப்படின்ற சந்தேகமுமே பொதுமக்களால இன்னைக்கு வைக்கப்படுது. அப்போ புகார் கொடுத்த இந்த பெண்ணான நிகிதா, இவர் ஒரு பேராசிரியராக இருக்கக்கூடிய ஒரு நபர். இவருக்கு எப்படி இவ்வளவு பெரிய இன்ஃபுளுன்ஸ் வந்து ஏற்பட்டுச்சு? இவர் சொன்ன உடனே எப்படி வந்துட்டு தனிப்படை அமைச்சு இவ்வளவு தூரத்திற்கு அவருக்கு சித்திரவதை என்பது கொடுத்திருக்கிறாங்க? இவர் சொல்வது உண்மையா அல்லது பொதுமக்கள் தரப்பு எழுப்பக்கூடிய அந்த கேள்விகள் உண்மையா அப்படின்றத காவல்துறை விசாரணையில தான் நமக்கு முழுமையாக தெரிய வரும். புகார் அளித்த அந்த நிகிதா மீதும் காவல்துறை விசாரிக்க வேண்டும் அப்படின்றதுதான் இன்னைக்கு பொதுமக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையா இருக்கு. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இவர் மீது FIR போடப்பட்ட போதும் குடும்பத்தோட இவங்க தலைமறைவு ஆயிருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா இப்போ இவர் வந்து FIR வந்து மேட்டர் லீக் ஆன பிறகு மீண்டும் இவர் குடும்பத்தோடு தலைமறைவாகிறார் அப்படின்றப்போ முன்னுக்கு பின் முரணான பேச்சுகள் இவர்கிட்ட இருந்து வருவதனாலையும் கண்டிப்பாக காவல்துறை நிகிதாவை பிடித்து விசாரித்தால் பல்வேறு விஷயங்கள் இந்த வழக்குல வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. cbi இப்ப இந்த வழக்கை எடுத்திருக்கிறாங்க. பொள்ளாச்சி வழக்கை போல நீண்ட நாட்களுக்கு இழுத்தடிக்காம இந்த வழக்கை மிக விரைவாகவே நடத்தி தன்னுடைய மகனை இழந்த அந்த தாய்க்கு உரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்றதா என்னுடைய எல்லோருடைய கோரிக்கை. நன்றி.